أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعاشروهن بالمعروف. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: استوصوا بالنساء خيرا فإنما هن عوان عندكم. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் இங்கே நம்முடைய அன்பிற்கு சொந்தமான அருமை நன் சகோதரர் ஹபீபுல்லா சாஹிப் அவர்களின் அன்பு புதல்வர் முகம்மது இப்ராஹிம் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சையத் அபூ தாஹிர் அவர்களின் அன்பு புதல்வி நுவைலா ரஹமத் சகோதரிக்கும் நம் எல்லோருடைய துஆவோடு இங்கே நிக்காஹு துவக்கம்.
இங்கே மரியாதைக்குரிய என்னுடைய அன்பு சகோதரரும் நாங்கள் பிள்ளையை போல் வார்த்தெடுத்த இப்ராஹிம் அவர்கள் தனது உயர்ந்த பண்புகளால் உலமாக்களுக்கு முன்னால் எப்போதும் ஒழுக்கமும் கண்ணியமும் நிரம்ப வெளிப்படுத்தி அவர்களையெல்லாம் ஆறத் தழுவியதோடு அரசியல் மட்டங்களில், சமூக தொடர்புகளில், மனித இதயங்களில் நல்லதொரு பெயரை பெற்றிருக்கிறார். இந்த நல்ல நேரத்தில் இப்ராஹிம் அவர்களை முன்னிறுத்தி சமூகத்துக்கும் சில செய்திகளை நாங்கள் பதிவு செய்கிறோம். அன்பர்களே, காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப வாழ்க்கையில் ஒரு அழகிய முன்மாதிரி, அரசியலுக்கும் அவர்களே முன்மாதிரி, ஆன்மீகத்திற்கும் அவர்களே முன்மாதிரி, இல்லறத்திலும் அகிலத்தின் அருட்கொடை சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முன்மாதிரி. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று உலகிற்கே சொன்னார்கள். எப்போதுமே மனிதன் வாழ்கிற இந்த வாழ்க்கை குடும்பம்தான் உன் ரப்பின் நெருக்கத்திற்கு துணை செய்ய வேண்டும் என்றார்கள். நிறைய நேரங்களில் பார்க்கலாம், ஆன்மீகத்தை குடும்பத்தை விட்டும் பிரிக்கிறவர்களுக்கு மத்தியில், இல்லறம் காணாத ஆன்மீகத்தை பார்ப்பவர்களுக்கு மத்தியில் குடும்ப வாழ்க்கையில் அல்லாஹ்வின் நெருக்கம் பெற வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆன்மீகத்தின் உச்சத்தில் வாழ்ந்த உத்தம நபிகள் என் மனைவியர்களுக்கு நான் ஒரு நல்ல கணவன் என்று உலக அரங்கில் பகிரங்கப்படுத்தினார்கள். வான ஹைருக்கும் லி அஹ்லி, என் மனைவியர்களுக்கெல்லாம் நான் ஒரு நல்ல கணவன். குடும்பம் என்பது வந்திருக்கும் எல்லோருக்கும் சொல்கிறேன், மகிழ்ச்சியாக வேண்டும், மங்களமாக வேண்டும், சந்தோஷங்கள் தொடர வேண்டும். இன்று துவங்கும் சந்தோஷம் மண்ணறையிலும் தொடர வேண்டும், மறுமையிலும் தொடர வேண்டும். உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி ரொம்ப பெரிய முன்மாதிரி. ஆயிஷாவை பார்த்து சொல்வார்கள், ஆயிஷா, என் மறுமையிலும் நாளை ஆகரத்திலும் சுவனத்திலும் நீங்கள் என் மனைவி என்று அல்லாஹ் சொன்னான், ஜிப்ரீல் அறிவித்தார்கள். அதை நான் நினைத்து பார்த்தால் லயுஹவ்வின் அலையல் மௌத்து வஸ்ஸக்கராத், என் மரணப்படுக்கையும் லேசாகி விடுகிறது ஆயிஷா என்றார்கள். எப்படிப்பட்ட இடம்! அல்லாஹுவின் நினைவில் உறைந்து போகிற இடம் மரண நேரம். சக்கராத்தின் வேதனையும் எனக்கு லேசாகும். எப்போது ஆயிஷா நீங்கள் என் சுவனத்திலும் மனைவி என்று நினைத்த போது. உலக சரித்திரத்தையே சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குகிறார்கள். உலகத்தின் மொத்த தலைவர்களையும் மனிதர்களையும் திரும்பி பார்க்க செய்கிறார்கள். சஞ்சலப்படும் சக்கராத்தும் மனைவியின் நினைவு மகிழ்ச்சியாக்குகிறது என்கிறார்கள். ஏன்?
சங்கைக்குரிய அப்துல் அசீஸ் அவர்கள் சொன்னதை போல, ஹதரத் அவர்கள் சொன்னதை போல, இது மார்க்கம் சார்ந்தவை, மார்க்கத்தோடு தொடர்புடையது நிக்கா. என் மரணப்படுக்கையிலும் என் மனைவியோடு நான் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதை அல்லாஹ் விரும்புகிறான். ரசூல் முன்மாதிரியாக்குகிறார்கள். உலக மன்றத்தில் மனிதர்களுக்கு மத்தியில் உன் மனைவியை மகிழ்விக்கிற வாய்ப்புகள் கிடைக்கிற போதெல்லாம் நீ பயன்படுத்த வேண்டும் என்கிறார்கள். மனைவியை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கோ மேம்படுத்துவதற்கோ அவர்களுக்கு தோள் கொடுப்பதற்கும் துணை நிற்பதற்கும் வெட்கம் தடையாக வேண்டாம் என்றார்கள் சாந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பப்ளிக்கில் இது என் மனைவி சொல்றதுக்கு கூட சில பேருக்கு உடன்படாது. பொது இடத்துல அவங்க கொண்டு போற லக்கேஜ் கனமா இருந்தா அதை தூக்குறதுக்கு கூட தயக்கம் காட்டக்கூடிய அன்பான நண்பர்களுக்கு சொல்கிறேன், சர்க்காரை ஆளுமை குறித்து இமாம் புகாரி ஒரு செய்தி எழுதுவார்கள். ஒரு இரு நிமிடத்தில் நிறைவுபடுத்துவேன். உலமாக்கள் சங்கமிக்கிறார்கள் என்பதல்ல நோக்கம். இங்கே நீங்கள் பாடம் பெற வேண்டும், இதயத்தில் சுமக்க வேண்டும். நாளைக்கு நமது குடும்ப வாழ்க்கை கலகலப்பாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வரலாம், சண்டையாகிவிடக் கூடாது. எத்தனை பேர் மனைவியின் முகத்தை பார்த்தே பல நாளாகிவிட்டது, அது வாழ்க்கையா என்று கேட்கிறேன். உலகத்தில் நாம் அனுபவிக்கிற நரகம் இல்லையாது? என் வீடு எனக்கு மகிழ்ச்சி அளிக்க வேண்டும். லித்தஸ்குன இலைஹா, அல்லாஹ் சொன்னான், நீ வீடு வந்தால் உன் நிம்மதி உன் மனைவி என்கிறான். என் மனைவி என் நிம்மதி. அல்லாஹ்வை கொண்டு நிம்மதி பெற வேண்டும், அவன் நினைவை கொண்டு நிம்மதி பெற வேண்டும். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வின் நினைவு இதயத்தில் நிம்மதியை தரும். வீட்டுக்குள் எனக்கு ஒரு அமைதி வேணும், வீட்டுக்குள் எனக்கு ஒரு மகிழ்ச்சி வேணும். அதற்கு என் மனைவி எதுவரையிலும் நான் மரணிக்கும் வரையிலும் என் மனைவி என்னோடு இருக்க வேண்டும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு காலராவால் பாதிக்கப்பட்டு அவர்களின் இரண்டு மனைவியர்களும் வஃபாத்தான போது சையதுனா முஆத் இப்னு ஜபல் இப்போது சஹாபிகளை கூப்பிட்டு சொன்னாங்க, ஸவ்விஜூனி, நிக்கா செய்து வையுங்கள் எனக்குன்னாங்க. நிலைமை மோசமா இருக்கிறாங்க. முஆத் இப்னு ஜபல் உடல்நல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நிக்காகுவான்னு கேட்டாங்க. ஆமா. ஏன்? இன்னி அக்ரஹு அன்னல்கிய ரப்பி அஸ்பா. ஒரு இரவு, ஒரு இரவு மனைவி இல்லாத வாழ்க்கையில் இருந்து என் ரப்பை சந்திக்க நான் விரும்பவில்லை என்றார்கள். நம்ம வெளியூர்ல இருக்கிறோம், அது வேற விஷயம். ஹயாத் வரைக்கும் மனைவி கணவன் என்ற உறவு, அல்லாஹ் நம்முடைய உறவை சொர்க்க முறையிலும் தொடரச் செய்வானா. மனைவியின் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு முத்தாய்ப்பான பகுதி, என் இறை நெருக்கத்திற்கு துணை நிற்பவள். இன்னொரு பக்கம் என் மனைவியின் மகிழ்ச்சி தான் என் ரப்பையே எனக்கு கிடைக்கச் செய்யும். என் மனைவியை நான் சந்தோஷப்படுகிற போதெல்லாம் அங்கே சாந்த நபிகளே கிடைக்கிறார்கள், அவர்களின் சுன்னத் அங்கே வாழ்கிறது.
கவனத்தில் கொள்ளுங்கள். மனைவியை அடிப்பவன் நல்ல மனிதனே இல்லை என்கிறார்கள். மனைவியை காயப்படுத்துவதா, தடித்த சொற்களை யூஸ் பண்ணுவதா? எத்தனை குடும்பங்களில் பெண்கள் சஞ்சலப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். சஞ்சலங்களையும் வேதனையையும் மனைவிக்கு கொடுப்பவன் நல்ல கணவன் இல்லை என்று சொல்லவில்லை, நல்ல மனிதனே இல்லை. மாற்றுவோம் வாழ்க்கையை. குடும்பம் என்பது மகிழ்ச்சி இருக்கிற போதெல்லாம் என் பிள்ளைகள் மகிழ்ச்சியாகவே வளர்கிறார்கள். எனக்கு நிக்கா செய்து வைங்க என்கிறார், நான் நிறைவுபடுத்துவேன். இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி புகாரி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபர் களம் முடித்துவிட்டு புறப்படுகிறார்கள். புறப்படும் போது அங்கே தன் அன்பு மனைவி சஃபியாவிற்கு வாகனம் தயார் செய்யப்பட்டது. அந்த வாகனத்திலே அம்மா ஏற வேண்டும். சஹாபிகள் பயணம் தயார். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னணியில் இருக்கிறார்கள். தோழர்களுக்கு முற்பகுதியிலே எல்லாரும் வாகனத்தை தயாராகி புறப்படுறாங்க. ஒருவர் ஓடி வந்தார் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு. சஃபியாவை காட்டுகிறார். ஏற்கனவே எம்பெருமான் திரும்பியும் பார்த்தார்கள். சஃபியா நாயகி வாகனத்தில் ஏற முயற்சிக்கிறாங்க, ஏற முடியல. வானம் கொஞ்சம் ஹைட்டா இருக்குது வாகனம், அம்மா கொஞ்சம் குள்ளமா இருக்கிறாங்க, ஏற முடியல. சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்தையே நிறுத்திவிட்டு தோழர்களின் பக்கம் தங்கள் கையை காட்டிவிட்டு முன்னால் தன் வாகனத்தை நிறுத்திவிட்டு இறங்கி வருகிறார்கள். பொதுத்தளம், நூற்றுக்கணக்கான தன் தோழர்கள் இருக்கும் சபை அது, மைதானம் அது. அத்தனை பேர்களையும் கடந்து மொத்த தோழர்களின் பார்வையும் முத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் ஒவ்வொரு நடவடிக்கையையும் சஹாபிகள் கவனிப்பார்கள், ரொம்ப கூர்ந்து கவனிப்பார்கள். பரீட்சைக்கு அல்ல, பின்பற்றுவதற்காக. இங்கே சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாகனத்தை நிறுத்திவிட்டு தோழர்களை தன் கரத்தால் சமிக்கை செய்துவிட்டு எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கிறாங்க. மனைவி கிட்ட வந்தாங்க. அம்மா ஏற முயற்சிக்கிறாங்க, முடியல. நேரா வந்து போய் ஜலசா பெருமானார் கீழே உட்கார்ந்தாங்க, தரையில உட்கார்றாங்க. அம்மாவுனுடைய வாகனத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து தன் காலை மடித்து வைக்கிறாங்க. அம்மாவுடைய கரத்தை பிடிச்சாங்க.
உலகம் திரும்பி பார்க்கும் இடம். இந்த செய்தி இமாம் புகாரி தன் கிதாபில் பதிவு செய்கிறார். தன் மனைவியின் கரம் பற்றி தூக்கி தன் காலில் ஏத்துகிறார்கள். அத்தனை மனிதர்களுக்கு மத்தியில் மனைவியின் இடம் எவ்வளவு பெரியது, அவர்களோடு என் உறவு எப்படி இருக்க வேண்டும், இணைப்பு எப்படி இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி வரலாறு எழுதுகிற போது குடும்ப வாழ்க்கை குறித்து எழுதும் முதல் செய்தி ஜௌஜுல் ஹபீப், அன்பு நிறைந்த கணவர். திறந்து பாருங்கள். உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் இல்லற வாழ்க்கை குறித்து வரலாறு எழுதும் பெருமக்கள் ஜௌஜுல் ஹபீப், அன்பு நிறைந்த கணவர். ஒரே நிமிடத்தில் முடிக்கிறேன். அன்பு நிறைந்த கணவர் உலகம் உள்ள வரையிலும் வாழ்ந்த காலம் மொத்தத்திலும் அன்பை வெளிப்படுத்தினாங்க. கீழே உட்கார்ந்தாங்க, கால் அப்படி நிறுத்துறாங்க. அம்மாவை கையை பிடிச்சி தூக்கி காலுக்கு மேலே ஏத்துனாங்க. காலை ஏணியாக பயன்படுத்தி அதற்கு மேல் அம்மா ஏற பின்பு வாகனத்தில் ஏறுகிறார்கள். மொத்த தோழர்களின் பார்வையும் இங்கே இருக்கிறது. இது ஒரு உதவி, மனைவிக்கு செய்கிற ஒரு மகத்தான மனைவியோடு நான் எப்படி இருக்க வேண்டும் என்ற பாடம். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் எப்படியெல்லாம் மனைவியை வைக்க வேண்டும், பொதுத்தளம் கூட வெட்கப்படும் இடம் அல்ல. மனைவிக்கு உதவுவது என் கடமை என்கிறார்கள். தூக்கி உட்கார வச்சுட்டாங்க, அம்மா ஏறிட்டாங்க. ஒரே ஒரு செய்தி மட்டும் கேட்டு முடிச்சுக்கிறேன். அம்மா பெருமானாரோடு நீண்ட நெடும் காலத்தின் நட்பு, பாசம், அன்பு. ஒரு மனைவி கணவனோடு பழக பழக அன்பு கூடும். அந்த அன்பா இத்தனை காலம் பாசத்தோடு பரிவோடு வாழ்க்கை துணை கொண்ட மனைவிக்காகவா? இல்லை. எத்தனை நாள் தெரியுமா? சாந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மா இடத்திலே பெருமானார் கையை தூக்கி மேலே உட்கார வைத்த போது நிக்காஹ் ஆகி ஒரு நாள் கூட ஆகல. நிக்கா அந்த பயணத்தில் தான் நடந்தது. அம்மாவை நபி இன்னும் சரியா புரியக்கூடிய இடம் கூட அவர்களுக்கு ஏற்படாது. ஆனால் நபிகள் நாயகம் புரிந்து விடுவார்கள். பார்த்ததோடு இதயத்தை அறியும் ஆற்றல் மிக்கவர்கள். சங்கை மிக்கவர்களே, இத்தனை அருமையான குடும்ப வாழ்க்கையை என் அன்பு பிள்ளை இப்ராஹிம் தன் துணைவியாரோடு வாழ வேண்டும் என்று கேட்டு, எல்லாம் அல்ல அல்லாஹ் நீண்ட நெடும் காலம் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக உலமா பெருமக்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை, வாழ்த்துக்களை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இதை கட் பண்ணுமா?
அடுத்தபடியாக உலமாக்களின் வழிகாட்டி எங்களது.